விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கு கஞ்சா கடத்திய மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஒரு கிலோ முன்னூற்று ஐம்பது கிராம் கஞ்சா மற்றும் பைக்கை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மேற்கு போலீசார் பாப்பன்குளம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வேகமாக வந்த பைக்கை நிறுத்தி அதில் வந்த இரண்டு பேரிடம் விசாரணை நடத்திய போது முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறினர். பின்னர் அவர்களை சோதனை நடத்தியதில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்கள் வைத்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் விசாரணை மேற்கொண்டது. விசாரணையில் அவர்கள் puducherry வானரப்பேட்டையை சார்ந்த சக்திபாலா வயது இருபது, புவனேஸ்வர் வயது இருபது என்பதும் தெரிய வந்தது. மேலும் விழுப்புரம் பாப்பன்குளம் பகுதியில் அசைன் வயது இருபத்து ஐந்து என்பவர் வீட்டிலிருந்து கஞ்சா பொட்டலங்களை வாங்கிக் கொண்டு புதுச்சேரியில் விற்பனைக்காக கொண்டு சென்றதை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அசைன் வீட்டிற்கு சென்று சோதனை மேற்கொண்டனர். அங்கிருந்து அசைனை போலீசார் கைது செய்தனர். மேலும் அசைன் சகோதரர் ஷாகுல் என்கின்ற சல்மான் வயது இருபது என்பவர் கஞ்சா பொட்டலங்களை வாங்கி குவித்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இது தொடர்பாக அவர் வீட்டின் பின்புறத்தில் மறைத்து வைத்திருந்த ஒரு கிலோ முன்னூற்று ஐம்பது கிராம் எடை கொண்ட கஞ்சா பொட்டலங்களையும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட பைக்கையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பி ஓடிய சல்மானை போலீசார் தேடி வருகின்றனர். தப்பி ஓடிய சல்மான் மீது puducherry ஒதியஞ்சாலை போலீசில் பல்வேறு கஞ்சா வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் வியாபாரியிடம் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்து ஐந்து கோடியை நூதன மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry தில்லை மேஸ்திரி வீதியை சார்ந்தவர் சரவணன், மின்சார பொருட்கள் விற்கும் வியாபாரி. இவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப்பில் மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டுள்ளனர். அவர்கள் இணையதளம் மூலமாக வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்றனர். இதனை நம்பிய சரவணன் பல்வேறு தவணைகளாக மொத்தம் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்து ஐந்து கோடியை முதலீடு செய்ததாக தெரிகிறது. அதன்படி அவருக்கு ரூபாய் பத்து கோடி வரை லாபம் கிடைத்திருப்பதாக கணக்கில் காட்டப்பட்டது. இதனை அவர் எடுக்க முயன்ற போது பணம் கிடைக்கவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து கோரிமேடு இணைய வழி குற்றப்பிரிவில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அரசு கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு சிறந்த படைப்பாளி குழந்தைகளுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார்.
puducherry அரசு பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் குழந்தைகள் நாள் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி முதன்மை விருந்தினராக பங்கேற்று சிறந்த படைப்பாளி குழந்தைகளுக்கான விருதுகளை வழங்கினார். கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் விழாவிற்கு தலைமையேற்று குழந்தைகள் நாள் விழா போட்டிகளில் மண்டல அளவில் வென்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை மூலம் பள்ளிகளுக்கு அங்கீகாரம் வழங்குதல், புதுப்பித்தல் மற்றும் பள்ளிகள் தொடங்கவும், சிபிஎஸ்இ மற்றும் ஐசிஎஸ்இ அங்கீகாரம் பெறவும் தேசிய தகவலியல் மையம் மூலமாக தொடங்கப்பட்ட இணையதளத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் பள்ளி கல்வித்துறை மூலமாக இந்த வருடம் பள்ளி முன்பருவ குழந்தைகளுக்கான கதைகள், பாடல்கள் மற்றும் ஆறாம் வகுப்பிற்கான புதுச்சேரியின் வரலாறு புத்தகமும் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி கல்வி இயக்குநர் பிரியதர்ஷினி, துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் மற்றும் திரளான மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டனர். புதுவை முதலியார்பேட்டை நூறடி ரோடு ஆர்டிஓ பாய்க்கடை பிரியாணி இப்போது புஸ்ஸி வீதி ரோஸ்மா திருமண நிலையம் எதிரில் இரண்டாவது கிளை புத்தம் புதிய பொலிவுடன் திறப்பு. எங்களிடம் பாரம்பரிய முறையில் சீரக சம்பா அரிசியில் தயாரிக்கப்பட்ட சுவையான ஹலால் செய்யப்பட்ட mutton biryani, chicken dum biryani, chicken தொக்கு பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி மற்றும் காடை பிரியாணி கிடைக்கும். மேலும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், காடை ஃப்ரை போன்ற அனைத்தும் தரமானதாகவும் சுவையானதாகவும் செய்து தருகிறோம். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஆர்டரின் பேரில் கான்ட்ராக்ட் என்ற முறையில் சமைத்து தருகிறோம். ஒரு முறை சுவைத்து பாருங்கள். எங்கள் சுவை சொல்லும் எங்கள் தரத்தை. Indians best traditional biryani, Senji பாய்க்கடை பிரியாணி, எண் இருநூறு, புஸ்ஸி வீதி, ரோஸ்மா திருமண மண்டபம் எதிரில், puducherry. puducherry சாரம் சுப்பிரமணியர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையின் போது முருகர் சிலையின் முகத்திலிருந்து வியர்வை துளிகள் கொட்டியதால் பக்தர்கள் பரவசம் அடைந்தனர். puducherry சாரம் பகுதியில் சுப்பிரமணியர் கோவில் உள்ளது. கந்த சஷ்டி சூர சம்ஹார விழா அங்கு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவையொட்டி நேற்றிரவு முருகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். அப்போது முருகர் சிலையின் முகத்திலிருந்து திடீரென வியர்வை துளிகள் கொட்டியது. இதை பார்த்து பக்தர்கள் பரவசமடைந்து அரோகரா என முழங்கி வழிபட்டனர். இத்தகவல் அறிந்து அப்பகுதியில் பொதுமக்கள் திரண்டதால் பரபரப்பு நிலவியது. சோலை நகர் அரசு ஆரம்ப பள்ளியில் மழைநீர் புகுந்ததாக வந்த புகாரை தொடர்ந்து நேரில் சென்று ஆய்வு செய்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்று அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
puducherry Muthialpet தொகுதிக்குட்பட்ட சோலை நகர் அரசு ஆரம்ப பள்ளி கட்டிடம் சிதிலமடைந்துள்ளது. இதனை சீரமைக்க தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கல்வித்துறை அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்கள் பெய்த மழை காரணமாக பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பறைகளிலும் மழைநீர் புகுந்தது. இதனால் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இதனை அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அவர்கள் உடனடியாக பள்ளிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த கட்டிடங்களில் குறைகளை சுட்டிக்காட்டிய அவர், பள்ளி கட்டிடத்தை புனரமைக்க கடந்த இரண்டு வருடமாக கூறி வரும் நிலையில் கல்வித்துறை அதிகாரிகள் அலட்சியமாக இருப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்று அதிகாரிகளுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். puducherry மாநிலம் கூடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் கூடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயலாளர் கூடப்பாக்கம் அறங்காவலர் குழு தலைவர் ஜெயக்குமார் ரெட்டியார் மற்றும் முக்கிய பிரமுகர் ராமச்சந்திரன், ராமதாஸ் மற்றும் பாஜக ஊஸ்ரு பொதுச் செயலாளர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினர் சிறப்புரையும் வழங்கி மற்றும் பரிசளித்தும் சிறப்பித்தனர். பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி தலைமை உரையும், தலைமையாசிரியர் புவியரசன் வாழ்த்துரையும், வேதியியல் விரிவுரையாளர் சரவணன் வரவேற்பு உரையும், விலங்கியல் விரிவுரையாளர் இளங்கோ நன்றி உரையும் ஆற்றினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ் விரிவுரையாளர் திலகவதி, மலர்விழி, அனிதா குமாரி, சுகந்தி, அமுதா, உடற்கல்வி ஆசிரியர் நந்தகோபால் மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். சங்கரி தொகுத்து வழங்கினார். புதுச்சேரியில் தனியார் நிறுவனங்கள் மூலமாக பல்வேறு இடங்களில் பதினைந்து ஸ்மார்ட் பேருந்து நிழற்குடைகள் அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பதினைந்து ஸ்மார்ட் பேருந்து நிழற்குடைகள் அமைக்க Chennai Skyramps outdoor advertising India private limited என்கின்ற நிறுவனத்திடம் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி ஸ்மார்ட் பேருந்து நிழற்குடைகள் அமைக்கும் பணியின் துவக்க விழா தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டையில் இன்று நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் போக்குவரத்து துறை செயலர் முத்தம்மா, போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார், துணை போக்குவரத்து ஆணையர் குமரன், வட்டார போக்குவரத்து அதிகாரி சீதாராம் ராஜ் மற்றும் போக்குவரத்து துறை ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் நேருவின் பிறந்தநாள் இன்று சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜி சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் ஆகியோர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார்கள். அதேபோல காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, ஷாஜகான், ராகுல்காந்தி, தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுவை அரசில் பணிபுரியும் தினக்கூலி ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை மூன்று சதவிகிதம் உயர்த்தி அரசு உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையில் அகவிலைப்படி மூன்று சதவிகிதம் உயர்த்தி வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் கடந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐம்பது சதவிகித அகவிலைப்படி ஐம்பத்து மூன்று சதவிகிதமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டது. இதனை பின்பற்றி புதுவை அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்படுவதாக நிதித்துறை உத்தரவிட்டது. இந்நிலையில் புதுவை அரசில் பணியாற்றும் முழுநேர தினக்கூலி ஊழியர்களான உதவியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், தோட்ட பராமரிப்பாளர்கள், சமையலர், பாதுகாவலர்கள், சலவையார், ஓட்டுநர்கள், எழுத்தர்கள், தச்சர்கள், டெலிபோன் ஆபரேட்டர்கள், electrician, lift operator, stenographer, data entry operator உள்ளிட்டோருக்கு அகவிலைப்படி உயர்த்தப்படுகிறது. மேலும் புதுவை அரசின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் முழுநேர தினக்கூலி ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளியின் நிறுவனர் ராம சிவராஜன் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் சாந்தி முன்னிலை வகித்தார். திவ்யா வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் ஆரம்ப சுகாதார மைய மருத்துவர் பாமகள் கவிதை, சுகாதார ஆய்வாளர்கள் ரவிச்சந்திரன், மதிவதனன் மற்றும் கூடப்பாக்கம் ஜவஹர் துரோணா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சௌத்ரி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். விழாவின் துவக்க நிகழ்வாக ஜவஹர்லால் நேரு படத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த விழாவானது ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி முதல் மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டு மாணவ மழலைகளின் மாறுவேட போட்டிகளும் குழு நடனங்களும் மிக சிறப்பாக நடைபெற்றன. மேலும் நேரு, வீரபாண்டிய கட்டபொம்மன், நேதாஜி, பகத்சிங், ஜான்சி ராணி, வேலு நாச்சியார் பற்றி வீர உரைகளும் நிகழ்த்தப்பட்டன. குழந்தைகள் வண்ண உடை உடுத்தி ஆடி பாடி அனைவரையும் மகிழ்வித்தனர்.
குழந்தைகளின் பெற்றோர்கள் அனைவரும் வருகை புரிந்து தம் தம் குழந்தைகளுக்கு பதக்கங்களையும் கேடகங்களையும் தந்து சிறப்பித்தனர். பெற்றோர்களின் ஒத்துழைப்பாலும் ஆசிரியர்களின் பயிற்சியாலும் இந்த விழா சிறப்பாக அமைந்தது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பிரீகேஜி முதல் இரண்டாம் வகுப்பு வரையான ஆசிரியர்கள் செய்திருந்தனர். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு முருங்கப்பாக்கம் கைவினை கிராமத்திற்கு சுற்றுலா வந்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு டெரகோட்டா கலைஞர் சண்முகம் இலவசமாக டெரகோட்டா கலையை கற்றுக் கொடுத்தார். மாணவர்கள் உற்சாகமாக பயிற்சி செய்தனர். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு தனியார் பள்ளியை சார்ந்த மாணவ மாணவியர்கள் முருங்கப்பாக்கம் கைவினை கலைஞர்கள் கிராமத்தில் அமைந்துள்ள பல்வேறு விதமான கண்காட்சிகளை கண்டு களித்தனர். மேலும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள டெரகோட்டா பூங்காவில் உள்ள சிலைகளை கண்டு களித்தனர். டெரகோட்டா பூங்காவில் உள்ள ஒவ்வொரு சிலைகளை பற்றியும் கலைமாமணி சண்முகம் விரிவாக விளக்கி கூறினார். மேலும் அனைத்து மாணவ மாணவியர்கள் டெரகோட்டா கைவினை பயிற்சியில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். குறுகிய காலத்தில் தங்கள் முன் உருவான டெரகோட்டா கைவினைப் பொருட்களை பார்த்து வியந்தனர். தற்போதைய கல்வி முறை சிறப்பாக இருந்தும் மாணவர்கள் போட்டி மற்றும் தேர்வுகளுக்காகவே தங்களை தயார்படுத்திக் கொள்வதால் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். பாரம்பரிய கலைகளை கற்றுக்கொள்வதால் மனம் புத்துணர்ச்சி அடைவதோடு படைப்பு திறனும் மேம்படும் என கலைமாமணி சண்முகம் தெரிவித்தார். புதுச்சேரியில் நாளை மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் உத்தரவின்படி ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி மக்கள் குறைதீர் கூட்டம் நடத்தப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களின் குறைகளை தீர்ப்பதற்கு அனைத்து துறை அதிகாரிகள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நவம்பர் மாதத்திற்கான குறைதீர் கூட்டம் நாளை தேதி நடைபெறுகிறது. காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை puducherry பேட்டையன் சத்திரம் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர் கூட்டம் நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கென்னடி நகரில் கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணியினை ஆய்வு செய்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்தினார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலமாக உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கென்னடி நகர் பகுதியில் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை ஆய்வு செய்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு ரைசிங் ஹேண்ட்ஸ் நிறுவனம் சார்பாக சிங்கப்பெண்ணே மூன்று பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோலியனூரில் உள்ள சின்னக்குச்சி பாளையத்தில் கொண்டாடப்பட்டது. குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு ரைசிங் ஹேண்ட்ஸ் நிறுவனம் சார்பாக சிங்கப்பெண்ணே மூன்று பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது கோலியனூரில் உள்ள சின்னக்குச்சி பாளையத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ரைசிங் ஹேண்ட்ஸ் நிறுவனர் செல்வி ஜான்சி ஹேன்மேரி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியானது ஒருங்கிணைப்பாளர்கள் டேவிட், வேணுகோபால், சதீஷ், மரிய பிரபா, தினேஷ்குமார், ஆனந்த், ஐயப்பன் மற்றும் நீலம் பண்பாட்டு மையத்தின் உறுப்பினர்கள் முன்னிலையில் சிறப்பாகவும் நடைபெற்றது. புதுவை வாரியர்ஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் ராஜசேகர் பெண்களுக்கான தற்காப்பு கலையினையும் பெண்கள் வாழ்க்கையில் தங்களை தற்காத்துக் கொள்ள தேவையான வழிமுறைகளை நிகழ்த்தி காட்டினார். பெண்களுக்கான மாதவிடாய் பற்றிய விழிப்புணர்வும் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகளையும் மகாத்மா காந்தி மருத்துவமனை செவிலியர் நதியா பெண்களுக்கு எடுத்து கூறி அவர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு பதிலளித்தார். நிகழ்வின் இறுதியாக கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் சானிட்டரி நாப்கின்ஸ் வழங்கப்பட்டது. உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகமும் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் கடலூரை சார்ந்த இளையராஜா, விஷ்ணு பிரியா குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று மாலை அன்னாபிஷேக பூஜை நடைபெறும் என்றும் ஆலயம் சார்பாக தெரிவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. puducherry வெள்ளாள வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு நந்திகேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry வெள்ளாள வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நந்திகேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள நந்தி பகவான் மற்றும் நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்திக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்ற நந்திகேஸ்வரரை வழிபட்டு சென்றனர்.